ஏ, இங்க பத்தியா உன்னோட முடி, உன்னோட லிப்ஸ்டிக்கு, நீ சாப்பிட்டு வச்ச பிஸ்கட் பேப்பர்.
டேய், எதுக்குடா இதெல்லாம்? என் ஞாபகத்தமா வச்சிருக்கியா? என் மேல அவ்வளோ பாசமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ விட்டு போயிட்டேன்னா உனக்கு சூனி வைக்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன தம்பி, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ விட்டு போயிட்டேன்னா உனக்கு சூனி வச்சிருக்காக வச்சிருக்கேன், வச்சிருக்காக வச்சிருக்காக வச்சிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு சூனி வச்சிருக்காக.
ஏய், எதுக்குடா இதெல்லாம்? என் ஞாபகத்தமா வச்சிருக்கியா? என் மேல அவ்வளோ பாசமா? ஏய், எதுக்குடா இதெல்லாம் வச்சிருக்க? என் மேல அவ்வளோ பாசமா?
ஏன், இங்க பத்தியா உன்னோட முடி, உன்னோட லிப்ஸ்டிக்கு, நீ சாப்பிட்டு வச்ச பிஸ்கட் பேப்பர் வச்ச பிஸ்கெட்டு. எங்க பத்தியா உன்னோட முடி, உன்னோட லிப்ஸ்டிக்கு, நீ சாப்பிட்டு வச்ச பிஸ்கட் பேப்பர்.
அண்ணா வணக்கம்.